சட்டங்களை உருவாக்கி நம்மை நாமே ஆள்வதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டோம். அதனால்தான் இன்று விண்வெளித்துறையிலும் பொருளாதாரத்திலும் ஏனைய பிற அனைத்து துறைகளிலும் முதல் 5 இடத்திற்குள் இருக்கின்றோம். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்ற வரிகளை எண்ணி பார்க்க வேண்டும். ஆயிரம் உண்டிங்கு சாதி எனில் அந்நியர் வந்திங்கு புகழ் என்ன நீதி என்றான் பாரதி. அதே பாரதி தான் சொன்னான், காக்கை குருவி எங்கள் சாதி என்றான். அப்படி காக்கையும் குருவியையும் கூட தன்னுடைய சொந்தமாக நினைத்த பாரதி அந்நியன் என்ற ஒரே வார்த்தையில் வெட்டி விடுவதற்கு காரணம் அவர்கள் செய்த கொடுமைகள். தாது வருட பஞ்சம் என்ற ஒரு பஞ்சம் இருந்தது. அந்த பஞ்சம் மதராஸ் மாகாணத்தில் தான் ஏற்பட்டது. அவர்களுடைய ஆட்சி செயற்கையான பஞ்சம். அவர்களுடைய வணிக பெயர்களை பயிரிட்டு நம்முடைய உணவு தானியங்களை பயிரிடுவதற்கு மறுத்துவிட்டார்கள். இதனால் உடல் வாடி மெலிந்து உயிர் போனதோ 1 கோடி மக்களுக்கும் மேல். அப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் பார்த்து மிகுந்த கொடுமைகளை கடந்து உலகளவில் பெரிய போராட்டங்களின் போது இரண்டாம் உலகப் போரையெல்லாம் கடந்து மிக கொடிய நிலைக்கு ஆளாகியிருந்தோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடினப்பட்டு போரிட்டு நாம் வெல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. ஏனென்றால் நமக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. சுபாஷ் சந்திர போஸ் ஒரு புறம் போரிடுவதற்கான முறைகளை தயார் செய்கிறார், காந்தியடிகள் ஒரு புறம் சத்தியாகிரகத்தை செய்கிறார். அப்படி இருந்தாலும் நம்முடைய தனி மனிதன் ஒவ்வொருவரும் நம்முடைய சுதந்திர வேட்கையை தணித்துக் கொள்வதற்காக போராடினோம். அதன் விளைவாகத்தான் இன்றைய நாள் 1950 உருவானது. நமதுடைய முக்கிய நோக்கம், இந்த நாளினுடைய பேச்சினுடைய முக்கிய நோக்கம் என்னவென்றால், வல்லரசு இந்தியாவும் அதற்கான இளைஞர்களுடைய பங்களிப்பும். 565 சமஸ்தானங்களுக்கும் மேலாக பிரிந்து கிடந்த சமஸ்தானங்கள் எல்லாம் ஒன்றாக கூட்டி இந்தியா என்ற ஒரு நாட்டை உருவாக்கினோம். தான் நம்மை விட்டு பிரிந்து செல்கின்ற கடைசி நொடி கூட நம்மை துண்டாடுவதற்காக அவ்வளவு ஆர்வம் கொண்டிருந்தார்கள். அதனால் தான் சுதேசி நாடுகள் சுதேசி நாடுகளாக போய்விடுங்கள், பாகிஸ்தான் இந்தியா என்று இரண்டாக பிரித்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு தீயை பற்ற வைத்து விட்டு சென்று விட்டான். அதையெல்லாம் கடந்து இனங்களாலும் மதங்களாலும் மொழிகளாலும் வேறுபட்டு கிடந்த நாம் எங்கே ஒன்று கூட போகிறோமோ என்று நினைத்த அவனுடைய எண்ணத்தை சிதைத்து இன்று ஒரே நாடாக வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதாக நாம் இருக்கிறோம் என்றால் அது நம்முடைய குடியானவர்களினுடைய குடியாட்சியின் பெருமைதான். நம்மை நாமே ஆள்வதன் மூலமாக தனி ஒரு நபருக்கும் தனித்துவமான அனைத்து அந்தஸ்தையும் கொடுக்கின்றோம். அவனுடைய பிரதிநிதித்துவத்தை மையப்படுத்துகிறோம். சமத்துவத்தாலும் சகோதரத்துவத்தாலும் இன்றியமையாத ஒரு மேல்நிலையை அடைந்திருக்கின்றோம். இன்றைய இளைஞர்களுடைய முதன்மையான கடமை, நாம் வல்லரசாகுவதற்கு முதலில் நம்மை நாம் ஆள வேண்டும். நம்மை நாம் ஆள வேண்டும் என்றால் இன்று ஆண்டு கொண்டிருக்கிறோமே அது மட்டும் ஆட்சி அல்ல. பிற நாட்டு மோகத்தினால் வெளிநாடுகளில் சென்று நம்முடைய திறமைகளை எல்லாம் அடகு வைத்துவிட்டு அந்த நாட்டிற்கு நம்முடைய வளங்களை எல்லாம் தாரை வார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வாறாக அன்றி சொந்த நாட்டிலே சுய தொழில், சுய முனைவுகளை, தொழில் முனைவுகளை ஏற்படுத்துவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் பெறுவதற்கு இளைஞர்களாகி நாம் தான் முன்வர வேண்டும். 100 இளைஞர்களை மட்டும் கொடுங்கள், இந்த உலகத்தை மாற்றி காட்டுகிறேன் என்று சொன்னார் அல்லவா? அதே போல இன்றைய சூழலில் உலகத்தை மாற்றி காட்டுவதற்கு நம்முடைய தேசிய மாணவர் படை மாணவர்கள் மட்டுமே போதும். அவர்களுடைய எண்ணிக்கையோ 104. அப்படி என்றால் நம்முடைய கல்லூரியில் இருக்கின்ற அத்தனை மாணவர்களும் ஒன்று சேர்ந்தால் உலகத்தை 30-40 முறைகளுக்கும் மேலாக மாற்றி அமைக்கலாம். அதையெல்லாம் விடுத்துவிட்டு திறன்பேசியில் ஆடுகின்ற விளையாட்டுகளுக்கு மோகங்களுக்கும் அடிமையாகிக் கொண்டு இன்றைய நிலையில் நாம் இருந்தால் இனி 1947இல் இருந்ததை விட மோசமான நிலைமைக்கு தான் செல்வோமே தவிர முன்னேற முடியாது. நாம் வல்லரசாக வாழ வேண்டும் என்றால், ஆள வேண்டும் என்றால் ஒவ்வொருவரும் தனி மனிதனாக தன்னுடைய முயற்சி உலகிற்கு, குறிப்பாக நம்முடைய நாட்டிற்கு தர வேண்டும். அதன் மூலமாக நாம் வல்லரசாக ஆக முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். இன்றைய நாளில் ஒரு உறுதிமொழி ஏற்போம். அனைவரும் என்னோடு சேர்ந்து உறுதிமொழி ஏறுங்கள். நான் இந்தியன்.
நான் இந்தியன்.